ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தினுடைய 5ஆம் அதிகாரத்திலே 33வது வசனத்தை, அன்றியும் பொய்யாணை இடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்ன என்பதை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு முன்பாக நான் சத்தியம் பண்ணுகிறேன் என்று சிலர் சொல்லுவார்கள். அப்படி கர்த்தருக்கு முன்பாக நாம் சத்தியம் பண்ணக்கூடாது என்பதைத்தான் மத்தேயு புஸ்தகத்தில் 23ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். வேதபாரகர்களும் பரிசேயர்களையும் குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாயக்காரர்கள் என்றும் குருடரான வழிகாட்டிகள் என்றும் மதிகேடர்கள் என்றும் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைக்கு ஒப்பாய் இருக்கிறீர்கள் என்றும் வீரியன் பாம்பு என்றும் வீரியன் பாம்பு குட்டிகள் சர்ப்பங்கள் இவைகளுக்கு அவர்களை ஒப்புரவுபடுத்தினார். அவர்களுக்கு சொன்ன வார்த்தை தான், குருடரான வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ, எவனாயிலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாயிலும் தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள் என்பதை சொல்லுகிறார். முதலாவதாக பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது தேவன் பெயரில் நாம் சத்தியம் பண்ணக்கூடாது என்று உரைக்கப்பட்டது. இரண்டாவதாக தேவனுக்கு முன்பாக நாம் ஆணையிடுவது நம்முடைய கஷ்ட காலத்திலையும் துன்ப நேரங்களிலும் துயர நேரங்களிலும் கர்த்தருக்கு நாம் பொருத்தனைகளை செலுத்துவது. அந்த பொருத்தனைகளை செலுத்திவிட்டு சொல்லிவிட்டு ஆணையிட்டு விட்டு அவைகள் கர்த்தர் நமக்கு அந்த கஷ்டத்தையும் நிவர்த்தியானதையும் அவர் திருப்பி நமக்கு அளித்தபோது, நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை நமக்கு தந்தபோது நாம் அந்த பொருத்தனைகளை எல்லாம் மறந்து விடுவோம். பொருத்தனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் முன்பு ஆணையிட்டவன் அதை உடனே நிறைவேற்ற வேண்டும். அதை உடனே நாளைக்கு நிறைவேற்றலாம், அடுத்த வாரத்தில் நிறைவேற்றலாம், அடுத்த மாதத்தில் நிறைவேற்றலாம், அடுத்த வருஷத்தில் நிறைவேற்றலாம் என்றால் அதற்குள்ளாக நாம் என்ன பொருத்தனை பண்ணோம் அப்படிங்கிறத நாமே மறந்து போயிடுவோம். இதைத்தான் நீங்கள் பொருத்தனை பண்ணாமல் இருந்தால் கூட பாவம் இல்லை, ஆனால் உன் வாயினால் சொன்னதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை உபாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனம் சொல்லுகிறது. உன் வாயினால் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தருக்கு உன் வாயினால் நீ பொருத்தனை பண்ணி சொன்ன உற்சாகப்பலியை செலுத்தி தீர்ப்பாயாக. ஆகவே நீ ஒருவேளை பொருத்தனை செலுத்தவில்லை என்றால் நீ மூடனாகி விடுவாய் என்று பிரசங்கியார் புஸ்தகம் சொல்லுகிறது. ஆகவே அது மாத்திரமல்ல, நாம் பொருத்தனைகளை நிறைவேற்றாமல் இருப்பது தேவனுடைய நாமத்தை நாம் வீணாக வழங்குவதற்கு சமம் என்பதை எண்ணாகமம் புஸ்தகத்திலையும் நாம் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். 30ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்திலே, ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்டபடியெல்லாம் செய்ய கடவன் என்று சொல்லப்படுகிறது. லேவியராகம புஸ்தகத்தில் அவருடைய நாமத்தை நாம் வீணாக தூசிக்கக்கூடாது என்பதை கர்த்தர் மிக தெளிவாக சொல்லியிருப்பதை லேவியராகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனம், என் நாமத்தை கொண்டு பொய்யானை இடுகிறதினால். ஆகவே அவர் நாமத்தை வீணாக வழங்கக்கூடாது. உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அவருடைய நாமத்தை நாம் வீணாக வழங்கக்கூடாது என்றால் அவர் நாமத்தை கொண்டு நாம் பொய்யானை இடக்கூடாது என்பது முக்கியமாக பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது என்றாலும் கர்த்தர் சொல்கிறார், சிலை வழிபாடுகள் கூடாது. அது அவரே கர்த்தர், நான் கர்த்தர், என்னை தவிர உங்களுக்கு வேறு தேவன் இல்லை. ஆகவே எந்தவித சிலையை வணங்குவதன் மூலம் தேவனுக்கு நீங்கள் பகைவனாகி விடுகிறீர்கள். ஆகவே எகிப்தியர்கள் பலவித தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள். அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிலையை வைத்திருப்பார்கள், அந்த சிலைகளை வணங்குவார்கள். ஆனால் நமக்கு ஒரே தேவன், மெய்யான தேவன் கர்த்தர் தான். மனிதகுலத்தின் பிரதிநிதியாக ஆதாம் செய்த பாவத்தை நிமித்தம் அந்த பாவம் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டுக்கும் விசாரிக்கப்படும். ஆகவே நாம் தேவனுடைய நாமத்தை குறித்து போற்றி துதிப்பதற்கும் மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்கும் பயன்படுத்த வேண்டும் வெளியே பொய்யானை விடக்கூடாது, ஓய்வு நாளை நாம் அனுசரிக்காமல் இருக்கக்கூடாது, களவு செய்யக்கூடாது. இப்படி பலவித திட்டங்களை கற்பனைகளை அவர் சொல்லியிருப்பதை லேவியராகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசித்தோம். களவு, பொய், கர்த்தரின் பேரில் பொய் ஆணை, பிறனை ஒடுக்குவது, கொள்ளையிடுதல், கூலியை காலம் தாழ்த்துவது, ஊனமுற்றோரை துன்புறுத்தல், அநீதியாக நியாயம் தீர்த்தல், கோல் சொல்லுதல், இரத்தப்பழிக்கு உட்படுதல், உள்ளத்திலே பொறாமை கொள்ளுதல், அன்பு இல்லாமல் இருப்பது, இவைகளெல்லாம் விட்டு நாம் விலக வேண்டும். இவைகள் இருந்தால் பொய்யான இடுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதைத்தான் யாத்திராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பதாக. கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். ஆகவே பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதுக்கு 3 காரியங்கள். ஒன்று, உன் தேவனாகிய கர்த்தரை நாமத்தை வீணாக வழங்காதிருப்பாயாக. 2, சத்தியம் பண்ணக்கூடாது. மூன்றாவது, பொருத்தனை பண்ணினால் அதை உடனே நிறைவேற்ற வேண்டும், காலம் தாழ்த்தக்கூடாது. அப்படி நீ செய்யாமல் போய்விட்டால் நீ மூடனாகி விடுவாய் என்பதுதான் இன்றைக்கு பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதை நாம் கவனமாக கவனித்து இந்த நாளிலே நாம் பொய்யானை இடாமல் இருப்பதற்காக தேவனுடைய நாமத்தை நாம் மகிமையோடு பறைசாற்ற வேண்டும். சத்தியம் பண்ணக்கூடாது தேவனுடைய பேரிலே. மற்றும் நாம் பொருத்தனை பண்ணி செய்யாமல் இருந்தால் அதுவே பெரிய பாவம். அதை விட பொருத்தனை பண்ணாமல் இருந்தாலே நமக்கு பாவம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவைதான் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் ஒழுக்கமுடையவரே, இந்த நாளிலும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்ட 3 காரியங்களுக்கு வெளிப்படுத்தினீர். அதன்படி இன்றைக்கு நாங்கள் அதை கடைபிடித்து நடக்க என் தேவனே அப்பா, ஹல்லேலூயா, நாங்கள் பாவத்தில் விழுந்து போகாதபடி காக்கப்பட ஆவியானவர் எங்களை உடைய வருகை மட்டும் காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.